வணக்கம். வெங்கடசமுத்திரம் ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தவெக அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. திருப்பத்தூர் கிழக்கு மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி மாதனூர் மேற்கு ஒன்றியம் வெங்கடசமுத்திரம் ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. இணை செயலாளர் வெங்கடேஸ்வரன் அவர்களை அனைவரும் வரவேற்றார்கள். செயலாளர் கிஷோர், பொருளாளர் அர்ஜுன், துணை செயலாளர் விஜய் ரேகா தலைமை தாங்கினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தவெக தமிழக வெற்றிக் கழகம் திருப்பத்தூர் மாவட்ட கிழக்கு செயலாளர் வி நவீன்குமார் அவர்கள் மற்றும் திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் சரவணன் மற்றும் ஆம்பூர் நகர செயலாளர் மதன் அவர்கள் கலந்து கொண்டு தவெக அலுவலகத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அங்கு உள்ள நிர்வாகிகள் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். பின்னர் நீர்மோர், இளநீர், பழங்கள் பொதுமக்களுக்கு சுமார் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செயற்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ், மதன்குமார், ஹரீஷ் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். நிகழ்ச்சியில் தவெக நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிளை, வட்டம், மாவட்ட செயலாளர், பொருளாளர், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். முடிவில் தவெக நிர்வாகி மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் துணை செயலாளர் ரவிசங்கர், பொருளாளர் சுமன், துணை செயலாளர் புனிதா, இளைஞரணி செயலாளர் ராஜு, இளைஞரணி துணை செயலாளர் தேன்மொழி மற்றும் திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு லோகேஷ் இறுதியில் நன்றி கூறினார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஒரு கண்ணு உறவு கண்ணு உன்ன வச்சு பார்க்கும் நின்னு சின்ன மகாராச வாரா நீச முறுக்கு எங்க மண்ணு தங்க மண்ணு உன்ன வைக்கும் சிங்க மண்ணு.
ரத்தினத்தான் பெத்தெடுத்த ரஞ்சிதம், ஊருக்குனே வாழ கண்டு அப்பனுக்கும் சம்மதம். எந்த கண்டாலும் கண்ணுதானே காணும். கண்ணு போல எங்களுக்கு காவலா நீ வரணும். ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அடநீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சாரித்தீரத்தில் பேர் போரிப்பான், நெஞ்சில் அள்ளி காட்டில் நம்ம தேன் தமிழ் தேடிப்பான். இன்னும் உலக மேட தங்க தமிழ பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏற்றி வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா. தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோட கலந்தாலும் அதுதான் உன் அடையாளம்.
பாய் மாமாஜி, பாய் அத்தாஜி. என்னடி உன் அத்தை உனக்கு ஏதோ சிக்னல் காட்டுது?
நான் எங்க அம்மா கிட்ட ஒரு பெட்டு கட்டியிருக்கேன்.
என்னன்னு?
அவங்கள விட உன்னை அதிகமா பெத்து காட்டுறேன்னு.
உன் குடும்பத்துல மொத்தம் எத்தனை அண்ணன் தங்கச்சி?
மொத்தம் பத்தொன்பது.
யாரு கேட்டு இந்த மாதிரி பெட்டெல்லாம் கட்டுறீங்க?
வேணானா போ.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது மாதாஜி. ஏன்டா சிட்டுக்குருவி, ஒத்த புள்ளைய தானே பெத்துட்டு வரேன், என்னமோ ஒலிம்பிக்ஸ்ல போய் தங்கம் வாங்கிட்டு வர மாதிரி இதெல்லாம் தேவையா?
எங்களுக்கு புள்ள பிறந்தா எங்க வீடு மட்டும்தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு புள்ள பிறந்தா நூறு நல்லா இருக்கும்.
தளபதி, இளைய தளபதி காட்டு.
ஆ.
அன்ப கொட்டி எங்க மொழி அடித்தளம் ஓட்டம், மகுடத்தை தரிக்கிற அகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவத பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி உசுரன காத்தோம். நாடகர மாற்றங்கள் நேரும் மொழி சாயும் என்பாரே, பாரிளைய தமிழது வருவான் தாய் தமிழ் தூக்கி நிற்பாரே. கடைசி தமிழனின் ரத்தம் ஏழும் வீழாதே தமிழினமே சீராதே தமிழினமே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.